முக்கிய செய்தி, பிரதமர் மோடியின் முதன்மை செயலாளராக Shaktikanta das நியமனம் செய்யப்பட்டுள்ளார். பிரதமர் மோடியின் முதன்மை செயலாளராக ரிசர்வ் வங்கியின் முன்னாள் கவர்னர் Shaktikanta das நியமனம் செய்யப்பட்டுள்ளார். முதன்மை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள Shaktikanta das பிரதமர் மோடியின் பதவிக்காலம் வரை நீடிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநரான Shaktikanta das தமிழ்நாட்டின் ஐ ஏ எஸ் அதிகாரியாக பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிரதமர் நரேந்திர மோடியின் முதன்மை செயலாளராக Shaktikanta das நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இந்திய ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநர் Shaktikanta das தற்போது பிரதமர் நரேந்திர மோடியின் முதன்மை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இவர் பிரதமர் நரேந்திர மோடியின் பதவிக்காலம் இருக்கும் வரை நீடிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநரான Shaktikanta das தமிழ்நாட்டில் ஐ ஏ எஸ் அதிகாரியாக பணியில் சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து பல்வேறு பொறுப்புகளில் பதவி வகித்த அவர் தற்போது பிரதமர் நரேந்திர மோடியின் முதன்மை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார்.